Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஸ்வீட் கஞ்சி, அது பாயாசம்னு சொல்லி எடுக்கலாம், கஞ்சின்னு சொல்லி எடுக்கலாம். அது எப்படி செய்கிற சொல்லி காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழங்க நான் மூணு விசிலில் இது குக்கரில் வச்சு நான் அவிய விட போகிறேன். மூணு விசில். மரவள்ளி கிழங்கு நல்லா குழையணும். ம் மரவள்ளி கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த தண்ணியை நான் வந்து ஊற்றிடுவேன். நான் இந்த தண்ணியோட நான் செய்ய மாட்டேன். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டேன். இப்போ மரவள்ளி கிழங்க நல்லா மசிக்க போகிறோம். நல்லா மசிச்சிட்டேன். நாலு ஏலக்காவை சேர்க்குறேன். இப்போ ரெண்டாம் பால் மூன்றாம் பால் தேங்காய் பால் இதையும் சேர்க்கணும். இதுக்குள்ள சேர்த்து இது கொஞ்சம் இப்போ தான் இனித்தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். இந்த மரவள்ளி கிழங்குல நார் வரும், இதை எடுத்துடணும். இப்போ தலைப்பாலை சேர்க்குறேன். தேங்காய் பால் தலைப்பால் இதையும் சேர்க்குறேன். இது கொஞ்சம் இருக்கட்டும். சுகர் ஒரு தேவையான அளவு, எங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து நாங்கள் சேர்த்துக்கலாம். சுகர் சுகர் கொஞ்சம் போதாத மாதிரி இருக்குது. நான் இன்னும் ஒரு அரை கப் சுகர் சேர்க்குறேன். உப்பு இந்த அளவு சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், இறுகி கொண்டு வருது. இது இன்னும் இறுக்கமாக வரணும்னாலும் பரவாயில்ல, தண்ணியாக குடிக்கிறதுனாலும் பரவாயில்ல. இது இப்போ இறுக்கமாக இருக்குது. இது ஆற ஆற இன்னும் இறுகும். இப்போ நான் பவுலுக்குள்ளே இதை ஊற்றுறேன். இப்போ இது நான் இப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.